தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தையின் சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவின் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா. காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் கொதித்திடும் உன்முகம் தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம். வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம். தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின்.
என் அப்பா இல்லாத இடமில்ல, என் அப்பா இல்லாம நான் இல்ல.
வானவில் போல அவர் முகம் பார்ப்பேன், கடலல போல சிரிப்பத கேட்பேன். வானவில் போல அவர் முகம் பார்ப்பேன், கடலல போல சிரிப்பத கேட்பேன். அவர் இல்லா உலகம் மௌனமாச்சு, அவரோட மூச்சு ஏன் உசுராச்சு. அவரில்லா உலகம் மௌனமாச்சு,
அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவாக கற்றல் உபகரணங்கள் வழங்கல்.
என் அப்பா இல்லாத இடமில்ல, என் அப்பா இல்லாம நான் இல்ல.
அழியா நினைவுடன் மூன்றாம் ஆண்டு விழிநீர் அஞ்சலி. அமரர் வரணி கந்தர் இளையதம்பி. அன்புக்கும் பண்புக்கும் இலக்கணமாய் திகழ்ந்தீர். ஆதரவு மொழிபேசி இன்முகத்துடன் வாழ்ந்தீர். நாளும் பழகிய நாட்களை கனவாய் நினைப்பதா? எங்கள் கண்ணீரை உங்கள் பாதங்களில் காணிக்கையாய் அர்ப்பணித்து அஞ்சலி செய்கின்றோம்.
உங்க அழகுள்ள சிரிப்ப காணலையே, அந்த சிரிப்ப
வரணி இயற்றாலையில், அதாவது கண்டாவளையில் பிறந்து வரணியில் வாழ்ந்து அமரத்துவம் அடைந்த அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவாக கடந்த ஆறாம் தேதி மதியம் வன்னி எல்லை கிராமத்தில் உள்ள இடமொன்றில் தேவையுடையோர், நோய்வாய்ப்பட்டோர், முதியோர் உட்பட அனைவருக்கும் விசேட நினைவுச்சோறு உணவு வழங்கி நினைவு கூறப்பட்டது நீங்கள் அறிந்ததே.
இல்லாம நான் இல்ல.
அதேபோல் அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் நினைவாகவும் அன்னாரின் ஆத்ம சாந்தியடைய வேண்டியும் நடைபெற்ற மேற்படி நிகழ்வில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் வாழும் தேவையுடைய சிலருக்கு பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே.
சிறு கதைகளை சொல்லி கேட்டோமே, புது இடங்களை பார்க்க நடந்தோமே, வந்த கஷ்டத்தை மறந்து வாழ்ந்தோமே, உங்க பாசத்தை உலகம் மறந்தோமே. வருவீ
வரணியில் பிறந்து வாழ்ந்து அமரத்துவமடைந்த அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் நினைவாகவும் அன்னாரின் ஆத்ம சாந்தியடைய வேண்டியும் நடைபெற்ற மேற்படி நிகழ்வில் முதலில் அன்னாரின் திருவுருவப் படத்துக்கு தீபாராதனை காட்டப்பட்டு தேவார பாராயணம் பாடப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இல்லாத இடமில்ல, என் அப்பா இல்லாம நான் இல்ல.
இதனைத் தொடர்ந்து அமரத்துவமடைந்த அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் நினைவாக நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விசேட நினைவுச்சோறு உணவு வழங்கி வைத்ததும் நீங்கள் அறிந்ததே.
உங்க மூச்சத்தான் காத்து திருடிருச்சோ, உங்க பேச்சத்தான் கடலும் பதுக்கிருச்சோ. நான் உங்களை பார்க்க எங்கே வர, உசுரையும் தருவேன் எப்போ வர. நெஞ்சோடுதான் நான் சாயணும், தோளோடுதான் நான் தூங்கணும். கோட்டை கட்டி தந்தீகளே, குருவி போல பறந்தீகளே. என் அப்பா இல்லாத இடமில்ல, என் அப்பா இல்லாம நான் இல்ல.
இதனைத் தொடர்ந்து அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவாக இந்நிகழ்வில் கலந்து கொண்ட தேவையுடைய சிலருக்கும் இன்றைய நாட்டின் பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே. அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவாக நடைபெற்ற விசேட நினைவுச்சோறு உணவு வழங்கும் நிகழ்வும் வாழ்வாதார உதவியாக பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டதும் அன்னாரின் உற்றார் உறவுகள் சார்பாக அன்னாரின் மகனான லண்டனில் வதியும் புலட் தோழர் ஸ்கந்தா அவர்களினால் வழங்கப்பட்ட நிதி பங்களிப்பில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
இதனைத் தொடர்ந்து அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவாக இரண்டாவது நிகழ்வாக இன்றைய தினம் அன்னாரின் அன்பு மகன் லண்டனில் வதியும் புலர் தோழர் ஸ்கந்தா அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க வன்னி எல்லை கிராமம் ஒன்றில் உள்ள பாடசாலையில் தரம் மூன்று முதல் தரம் ஒன்பது வரை கல்வி பயிலும் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகள், கொம்பாஸ் போன்றவற்றுடன் பெறுமதியான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் நினைவாகவும் அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டிய நடைபெற்ற மேற்படி நிகழ்வில் முதலில் அன்னாரின் திருவுருவப் படத்துக்கு தீபாராதனை காட்டப்பட்டு தேவார பாராயணம் பாடப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்ல விளக்கது சுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளையும் சித்தம் போல் நடத்தி செல்லும்படியா.
இதனைத் தொடர்ந்து நிகழ்வை ஒழுங்குபடுத்தி தலைமை தாங்கி நடத்திய வவுனியா முன்னாள் நகரசபை உறுப்பினரும் கழகத்தின் மத்திய குழு உறுப்பினருமாகிய திரு காண்டிபன் அவர்கள் அனைவரையும் வரவேற்றும் அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டியும் அஞ்சலி செலுத்தியதுடன் மேற்படி கற்றல் உபகரணங்களை தந்துதவிய அன்னாரின் அன்பு மகன் லண்டனில் வதியும் புலட் தோழர் ஸ்கந்தா அவர்களுக்கு நன்றிகளையும் தெரிவித்தார்.
எங்களுடைய மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக லண்டனில் வாழ்கின்ற எங்களுடைய கழகத்தினுடைய தோழர் ஸ்கந்தா அவர்களுடைய நிதி பங்களிப்பில் அவருடைய தந்தையான அமரர் கந்தர் இளையதம்பி அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவிடத்தை முன்னிட்டு இன்றைய தினம் எங்களுடைய இந்த கிராமத்தினுடைய இணைப்பாளர் லலிதாக்கா அவர்களுடைய ஒழுங்கமைப்பில் ஒரு சிறிய ஒரு கட்டட உபகரணங்கள் வழங்குகிற ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் முதல் நிகழ்வாக எழுந்து நின்று நாங்கள் ஒரு நிமிட அஞ்சலியை செலுத்திய பின்னர்.
அமரத்துவமடைந்த அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களுக்கு தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் ஆழ்ந்த இரங்கலோடு அவரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டிய அஞ்சலி செலுத்துவதோடு அமரர் வரணி கந்தர் இளையதம்பி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவாக அனுஷ்டிக்கப்பட்ட நிகழ்வுக்கு நிதி பங்களிப்பினை வழங்கிய அன்னாரின் அன்பு மகன் லண்டனில் வதியும் புலட் தோழர் ஸ்கந்தா அவர்களுக்கு பயனாளிகள் மற்றும் தாயக உறவுகளுடன் இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது.
மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக அமரர் கந்தர் இளையதம்பி அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் கற்குளம் நாளை சேர்ந்த எங்களுடைய மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒழுங்கமைப்பை மேற்கொண்ட மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கும் அவருடைய மகன் தோழர் ஸ்கந்தா அவர்களுக்கும், அதே போன்று இங்கு ஒழுங்கமைப்பு ஒழுங்கமைப்பு செய்து தந்த லலிதா அக்கா அவர்களுக்கும் எங்களுடைய மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் மன்றத்தினூடான மனமார்ந்த நன்றிகளை பகிர்ந்து அமைகிறோம்.
நற்பணி மன்றத்தினால் மூன்றாம் ஆண்டு நினைவு விழாவாக கல்வி உபகரணங்கள்
Manickadasan நற்பணி மன்றத்தின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளாக கல்வி உபகரணம் வழங்கி தந்தமைக்கு இந்நேரத்தில் நன்றி கூறுகிறேன்.
மாணிக்கவாசகர் நற்பணி மன்றத்திற்கு கல்விக்காக உதவி செய்வதற்கு இந்நேரம் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.